ஹாய் வணக்கம். நம்ம வந்து நாலரை மணிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம இந்து காலேஜ் கிட்ட ஒரு பாட்டி வந்து ஸ்டேஷனில் வந்து படுத்திருக்காங்க, உங்களால் உதவி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ண உடனே வந்து நான் என்ன பண்ணேன்னா இங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஷனில் அங்கே தாண்டி நான் தேடும்போது பாட்டி கிடைக்கல எனக்கு. ரொம்ப தூரம் தேடினேன். அதுக்கப்புறம் திருப்பியும் நான் கால் பண்ணும்போது இல்லை, அவங்களால நடக்க முடியாது, கண்டிப்பாக அங்கே தான் இருக்காங்கன்ற மாதிரி திருப்பியும் அவங்க காலில் சொன்னாங்க. அதனால நான் இன்னும் கொஞ்சம் தேட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்து ஒட்டுல அவங்க சுருண்டு படுத்திருந்தாங்க. மனசே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்மளோட நேரலையிலையும் நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஏன் இந்த பதிவு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணு முன்னாடி நிறைய விஷயம் நடக்கும். இந்த மாதிரி வயசானவங்களாம் எங்கன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹோம்ல எடுத்துன்னு போய் சேர்த்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவே நான் போடுறோம். இன்னும் நிறைய பேர் நம்ம வந்து உதவி பண்ணிட்டு இருக்கோம் முதியோருக்கெல்லாம். நாங்கள் இந்த ஹோம்லயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த ஆட்ல காட்டுறேன் நான். இந்த ஹோம்லயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா சர்வீஸ் பண்றாங்க. அதனால நாங்கள் இங்கே கூட்டிட்டு வந்து நல்லா இப்பயும் நாங்கள் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அசோக் தேவி வந்து கால் பண்ணிட்டே இருந்தாங்க, பாட்டிக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வேலையை கூட விட்டுட்டு கொஞ்ச நேரத்துல வந்துட்டாங்க. அப்படி இருந்து இவ்வளவு தூரம் பாட்டியை பார்க்கறதுக்கு அசோக் தேவி பேசுவாங்க.
ம், வணக்கம். நான் தான் அசோக் தேவி பேசுறேன். எப்பவுமே நீங்க நான் என்னை வந்து சிரிச்சுதான் நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க.
ஆமா, ரொம்பவே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா இந்த பாட்டியை பார்க்கும்போது தயவு செய்து சொல்றேன், அவங்கள வந்து நிலைமை இது மாதிரி நிலைமை வரவே கூடாது. பாட்டியை வந்து உங்களால முடியல, உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தான் நான் இந்த கருத்தை சொல்றேன். வீட்டுல இருக்கிறவங்க உங்களால முடியல வயசானவங்களன்னா அவங்கள எடுத்துன்னு போய் முதியோர் இல்லத்துலயோ ஒரு ஹோம்லயோ எதனா சேர்த்துருங்க. அவங்கள வந்து நிறைய டார்ச்சர்லாம் அனுபவிச்சுட்டு ரொம்ப கொடுமையா அவங்க அந்த நிலைமையில இருந்துட்டு பிரபாவதி சிஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க லைவ்லயே அழ வந்துருச்சு. அதை பார்த்துதான் எனக்கும் கஷ்டமாயிடுச்சு. தயவு செய்து சொல்றேன், வயசானவங்களை எப்படி உங்களால முடியுது? பெத்து வளர்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பெத்தவங்க பிடிக்காம போயிடுறாங்க. இருக்கக்கூடாது. பெத்தவங்களை வச்சு நீங்க காப்பாத்துங்க. இதுதான் என்னோட கருத்து. உங்களுக்கும் கரு கருத்து இருந்ததுன்னா அந்த கருத்தை நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. தயவு செய்து முதியோர்.
கிட்ட ஜூம் பண்ணிடுங்க. நம்ம இங்கதான் வந்திருக்கோம். நம்ம போஸ்ட் போஸ்ட் நம்ம இங்கதான் வந்திருக்கோம். நம்ம இந்த ஹோம்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவும் பாத்துக்கிறாங்க. வயசானவங்களாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க.